இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள மாறாத இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு நாம் கேட்க போகிற செய்தியின் தலைப்பு, ஏற்ற காலத்திலே உன்னை உயர்த்துவார். கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். நாம் அநேக போராட்டங்கள், பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நமக்கு எப்பொழுது விடுதலை வரும் என்று நாம் காத்திருக்கிறோம். நம்மில் அநேகர் நாம் போராடி ஆண்டவர் செய்யவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, நம்ம ஏற்ற காலத்திலே நம்மை கர்த்தர் நடத்துவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்தோமானால், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு ஒரு பலத்த கரத்துக்குள் அடங்கிரு. நம்முடைய தேவன் உயர்த்தும் தேவன். என்றைக்கு நாம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் உன்னை உயர்த்தும்படியாய் விரும்புகிறார். நாம் என்றைக்கு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே கர்த்தர் நம்மை உயர்த்தும்படியாய் விரும்புகிறார். உன்னை பாதாளத்தில் தள்ளி ஒருவரை அடிமையாக வைப்பது கர்த்தருக்கு விருப்பமில்லை. ஆண்டவர் சொல்கிறார், நான் உயர்த்துவேன், ஆனால் அதுக்கு ஏற்ற காலம் வர வேண்டும். சில நேரங்களில் நாம் காலத்தையும் நேரத்தையும் அறியாதபடியினாலே தேவன் ஏன் இதை அனுமதிக்கிறார் என்று சொல்லி நாம் அநேக முறை சோர்ந்து போய் நாம் அநேக முறத்திலே விழுந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றார், ஏற்ற காலத்திலே உன்னை உயர்த்துவேன். அது வரைக்கும் நீ இருக்க வேண்டிய இடமே கர்த்தருடைய பலத்த கரம். கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நீ இருக்குவாயானால் உன்னை உயர்த்துவதற்கு கர்த்தர் சரியான நேரத்தில் உன்னை உயர்த்துவார். யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுடைய பிள்ளை யோசேப்பு குறித்து நாம் அநேகரும் அறிந்திருக்கிறோம். அவனை உயர்த்துவதற்கு கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருந்தார். அவனுடைய சொந்த சகோதரனை குழியிலே போட்டு அடித்து ஒருவேளை அவனுக்கு எதிராக ஜீவித்த பொழுதும் கூட அவன் அதை குறித்து வேதனைப்பட்டு கலங்கி போயிருந்த நேரத்தில் கர்த்தர் சொன்னான், உன்னை ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன். அவனை அங்கே இருந்து போத்திபாரின் வீட்டுக்கு கொண்டு போய், அங்கிருந்து சிறைச்சாலையிலே கொண்டு போய், அங்கிருந்து கர்த்தவனுக்கு சிங்காசனத்துக்கு நேராக கொண்டு வந்தார். தேவனுடைய ஜனமே, இந்த காலை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு நீ சொல்ல வேண்டும், அவருடைய காலத்துக்குள்ளே நாம் அடங்கியிருப்போமானால் உயர்வு தானாய் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். நம்முடைய பாவங்கள் யாவையும் அவர் சுமந்து கொண்டார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளையே, உன்னை அழைத்த ஆண்டவர் சொல்ல, என் கரத்துக்குள் அடங்கிரு, எனக்கு எல்லாம் தெரியும், உனக்காக நான் யாவையும் செய்து முடித்திருக்கிறேன்.
நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஜீவியம், நம்முடைய நடைமுறை, நம்முடைய பாவனை, நம்முடைய காரியம் எல்லாம் என் தேவன் அறிந்திருக்கிறபடியினாலே நாம் அவருடைய கரத்துக்குள்ளே இருந்தால் அவர் நம்மை நடத்த விரும்புகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவருடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிற தேவன் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, போராட்டம் இருந்தது ஈசாக்கின் நாட்களிலே, போராட்டமும் அந்த தேசத்திலே பஞ்சமும் இருந்தது. அந்த பஞ்சத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் சொன்னார், ஈசாக்கே, நீ அங்கும் எங்கும் எங்கு போக வேண்டாம், அந்த கேராவூரிலே நீ இருக்க வேண்டும் என்று சொன்னார். அருமையான தெய்வ பிள்ளை, என்றைக்கு நீ நம் கர்த்தருடைய கையில் அடங்கியிருக்கிறோமோ அன்றைக்கு ஏற்ற வேளையில் உன்னை உயர்த்துவதற்கு அவருடைய கரம் மிகவும் ஆயத்தமாகவே இருக்கிறது. நன்றாக சிந்திப்போம். இந்த கால வேளையிலே கர்த்தாவே, என்னை உயர்த்துவதற்கு நீர் என்னை உம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனுடைய வார்த்தைகள் என்ன? ஆண்டவர் சொன்னார், நீ காத்திரு, நீ இருந்து பொறுமையாய் காத்திரு. பஞ்சம் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் உன்னை உயர்த்துவதற்காக நான் ஆயத்தமாக இருக்கிறேன். தேவனுடைய பிள்ளை, என்றைக்கு நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறாயோ உன் கீழ்ப்படிதலை கண்டு கர்த்தர் உன்னை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாமை உயர்த்தின ஆண்டவர் நம்மையும் உயர்த்துவார். வேத வசனம் எல்லாம் ஆம் என்றும் ஆமென்றும் இருக்கிறது. விசுவாசிக்கிறவனுக்கு இந்த வார்த்தைகள் அனுகூலமாக இருக்கிறபடியினாலே நாம் தேவனை சார்ந்தே வாழுவோம். தெய்வ பிள்ளையே, இந்த காலை வெள்ளை கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கரத்தில் அடங்கியிருக்கிறோம். ஏற்ற காலத்திலே நீர் எங்களை உயர்த்தும், எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களை உயர்த்தும், அவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லுவோம். என்றால் தேவன் நம்மை ஒரு நாளும் கீழே விட மாட்டார். நாம் கீழே விழுந்ததற்கு விட மாட்டார். வேதம் சொல்லுகிறது, தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதத்திலே வாசிக்கும் பொழுது, அவனின் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஆகவே தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே நாம் கீழாய் போவதில்லை, மேலாக போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே உன்னுடைய வேலையிலே நீ போகிற இடத்திலே உன் எஜமானுக்கு முன்பாக நீ பயப்படாமல் போ, உன்னை உயர்த்தும்படிக்கு கர்த்தருடைய கரம் இருக்கிறது. ஆகவே விசுவாசத்தோடு கடந்து போவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென். எங்கள் நீதியுள்ள தேவனே, எங்களை வழிநடத்துகிற தேவனே, எங்களை பராமரிக்கிற தேவனே, எங்களை உம்முடைய பலத்த கரத்துக்குள் வைத்திருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலையிலே கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசின இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, ஏற்ற காலத்திலே நீர் எங்களை உயர்த்துவதற்கு உமது பலத்த கரத்துக்குள் எங்களை வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும், பாதுகாத்தும் தேவனுடைய கரமிறங்கும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும், ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும், பூர்ண பாதுகாப்பை தந்து வழிநடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.